சீமானுக்கு ஆதரவான நிலைப்பாடை விஜய் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த மைக் சிம்பலை போட்டு விஜய் இதை செய்வார்னு நானே எதிர்பார்க்கல. விஜய்க்கும் சீமானுக்கும் காமன் ஓட்டர்ஸில் சீமானுக்கு ஓட்டர்ஸ் ஓட்டர்ஸாக வர வாய்ப்புள்ளவங்க விஜய்க்கு ஆடியன்ஸாக இருக்கிறாங்க.
ம்.
அதனால ஒரு தம்பி விஜய்ன்னு சொல்லி தான் சீமானுக்கு ஆக வேண்டிய நிலைமை இருக்குது. அதே மாதிரி விஜய் வந்து இருபத்தி நாலுலேயே வந்திருக்கலாம். ராகுல் காந்திக்கு ஆதரவாக இங்கே ஒரு அலை பத்தொம்போதுல இருந்து சோனியா காந்திக்கு ஆதரவாக இருபத்தி நாலுல இருந்துங்கனால அதை எதிர்கொள்ள முடியாம தான் அவர் வரலங்கிற மாதிரி எனக்கு ஒரு கருத்து. அதில் நான் விமர்சனங்கள்லாம் பண்ணியிருக்கிறேன். பிஜேபிக்கு பி டீம் பி டீம்னு சொல்லுவாங்க இருக்காது கூட அவர் பண்ணியிருக்கலாம்.
ஆமா, சொல்லுவாங்க.
ஸோ இந்த இடத்துக்குள்ள விஜயோட அந்த விளம்பரம் அவருக்கு திரைத்துறைக்கும் லாபம் தான், சீமானுக்கு அரசியலுக்கும் லாபம் தான். நீங்கள் எந்த புள்ளிக்குள்ள மோடி அடிக்க நினைக்கிறீங்களோ அந்த புள்ளிக்குள்ள ஆமா நான் இப்படித்தான், என்ன நடந்துரும், நான் இந்து தான்ங்கிறத அவர் சொல்ல வர்றார். நான் இந்துக்களுக்கானவன் தான், பிராமண இந்துக்களுக்கானவன் தான், அப்பர் காஸ்ட் இந்துக்களுக்கானவன் தான், ஓபிசி இந்துக்களுக்கானவன் தான், எம்பிசி இந்துக்களுக்கானவன் தான், எஸ்சி இந்துக்களுக்கானவன் தான், எஸ்டி இந்துக்களுக்கானவன் தான், எல்லா இந்துக்களுக்குமானவன் தான் நான் அவர் இந்த இடத்துல சொல்றார். நீ தமிழ்நாடோட பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் வேற, மத்திய பிரதேஷ் வேற, ராஜஸ்தான் வேற, சத்தீஸ்கர் வேற, ஜார்க்கண்ட் வேற, குஜராத் வேற.
ம்.
அங்கெல்லாம் மோடி பெரிய வெற்றியை பெறுவார். ஒட்டுமொத்த இந்துக்களின் ஒரு காவலராக தான் மோடியை பார்ப்பாங்க. எல்லா இந்துக்களுக்குமான ஒரு தலைவராக தான் மோடியை பார்ப்பாங்க. அவங்க ஆட்சி அப்படி தான் வைப்பாங்க. இல்லை, அவங்க ஆட்சிங்கிறனால அவங்க இதை ரெட்ல இருந்ததை காவிக்கு அவங்க மாத்துறாங்க.
ரெட்ல இருந்து ஓகே.
அதே மாதிரி அவங்க அவங்க வாக்கு வங்கியை மையமாக வச்சு தான் பண்ணுவாங்க.
ஆமா.
மூன்றாவது முறையும் மோடி பிரதமராக வருவார். தமிழ்நாட்டை வச்ச ஒன்றும் அவர் வரல. தமிழ்நாட்டில் திமுக அணி தான் ஜெயிக்கணும்னு நம்ம யதார்த்தத்தை மீறி நான் பேச விரும்பல.
ஓ.
அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, டெல்லியில் ஒன்று ரெண்டு தொகுதியில் பாதிப்பு இருக்கலாம். பஞ்சாப்ல ஆம் ஆத்மியே கொஞ்சம் நல்லா வரலாம். திமுக ஐடி விங்கு தேர்தல் முடிவு வர்றது வர சந்தோஷப்பட்டுக்கலாம். மோடி போயிடுவார் போயிடுவார், மோடி மீண்டும் பவர்ஃபுல்லாக வந்து உட்காருவார்.
Globe three sixty நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நீங்க ரொம்ப கான்ஸ்டன்டா சொல்றது வந்து அவர் கூட்டணியில நிக்க மாட்டாரு, தனிச்சு தான் நின்று போட்டிடுவாரு அப்படின்றீங்க. பட் இப்போ வந்து விஜயோட அந்த latest சாங் ஒன்று பார்த்துருப்பீங்களா சார், விசில் போடு சாங், அதில் நிறைய அந்த மைக் லோகோவை யூஸ் பண்ணியிருப்பாரு. அண்ட் ஆல்ரெடி சீமான் வந்து என் தம்பி வரட்டும், என் தம்பி அரசியலுக்கு வந்தா என்ன அப்படின்னு அந்த பேச்சு தான் பரவிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது விஜய் மறைமுகமா சீமான் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாரா, இல்லை ரெண்டு பேரோட கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
விஜய்க்கு நிலைப்பாடு சீமானுக்கு ஆதரவான நிலைப்பாடை சீமா விஜய் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
ஓகே,
இந்த மைக் சிம்பலை போட்டு விஜய் இதை செய்வார்னு நானே எதிர்பார்க்கல.
இது மறைமுகமா அவர் பிரச்சாரம் பண்ற மாதிரி தான்.
மறைமுகமாக சீமானுக்காக பண்ணதான். அந்த மைக் சிம்பலில் அவர் ஒன்றும் பாடலை.
ம். ஓகே.
இந்த இந்த மாதிரி மைக்கை வச்சுட்டுலாம் இப்போ யாரும் பாட மாட்டாங்க.
ஆமா.
ஸோ அந்த சிம்பலை விளம்பரத்தில் வச்சுருக்கிறாருனாலே சீமான் அண்ணனுக்கு ஓட்டு போடுங்கிறதான் அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்
விஜய்க்கும் சீமானுக்கும் காமன் ஓட்டர்ஸ் ஆட்டு வந்து காமன் ஓட்டர்ஸில் சீமானுக்கு ஓட்டர்ஸு ஓட்டர்ஸாக வர வாய்ப்புள்ளவங்க, விஜய்க்கு ஆடியன்ஸாக இருக்கிறாங்க.
ம் ம் ம்
பறையர் கிறிஸ்தவர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு காமன் ஒரு புஷ் ரெண்டு பேருக்குள்ளேயே இருந்துகிட்ருக்கு.
ஓகே,
ஒருத்தரை ஒருத்தர் வந்து கடுமையாக பேச முடியாத ஒரு நிர்பந்தம் ரெண்டு பேருக்குமே இருக்குது. அதனால் ஒரு தம்பி விஜய்ன்னு சொல்லி தான் சீமானுக்கு ஆக வேண்டிய நிலைமை இருக்குது. அதே மாதிரி விஜயும் இந்த சூழ்நிலையில் நீங்கள் சீமானுக்கு கை கொடுக்கணுங்கிற ஒரு இன்டர்னல் ப்ரெஷர் அவரை சார்ந்தவங்கள்ட்ட இருந்து வந்ததுனால தான் அவர் மைக் படத்தை போட்டு அந்த விளம்பரத்தை கொடுக்க வேண்டிய நிலைமை ஆச்சு. ஸோ ஒரு காமன் ஓட்டர்ஸு வந்து பொதுவாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு பொதுவான ஒரு தளத்துக்குள்ளே சீமான் இருக்கிறாப்புல விஜய் இருக்காப்புலங்கிறது ஃபேக்ட்ரு
இதுல இருந்து தெரியுது. ஆனா அந்த பாட்டும் கூட சார் எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இது எல்லாத்துலேயுமே உள்ள ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு தானே?
கண்டிப்பாக இருக்குது. அதாவது சீமானுக்கு எதிராக விஜயை சப்போர்ட் பண்ணவங்களாம் அதில் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க.
ஓ, ஓகே ஓகே.
எனக்கே நான் எதிர்பார்க்கல விஜய் சீமானுக்கு ஆதரவாக இப்படி ஒரு உதவிக்கரம் நீட்டுவாராங்கிறது நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலே அவர் வந்து என்னை பொறுத்தளவில் அந்த இன்டர்னல் கம்பல்ஷன் தான் காரணம். அது புரிஞ்சவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியும்.
ம் okay sir. Okay
அதே மாதிரி விஜய் வந்து இருபத்தி நாலுலேயே வந்திருக்கலாம். ராகுல் காந்திக்கு ஆதரவாக இங்கே ஒரு அலை பத்தொம்போதுல இருந்து சோனியா காந்திக்கு ஆதரவாக இருபத்தி நாலில் இருந்துங்கனால அதை எதிர்கொள்ள முடியாமல் தான் அவர் வரலைங்கிற மாதிரி எனக்கு ஒரு கருத்து. அதில் நான் விமர்சனங்கள்லாம் பண்ணியிருக்கிறேன்.
okay sir.
இப்போ அவர் வந்து ஓகே, அவர் சிஏஏ ஏற்றார், மறைமுகமாக சீமானை ஆதரிச்சார். இதுதான் அவருக்கு நிலைப்பாடாக இருந்தது.
Okay.
ஒருவேளையில் அவர் இந்த நிலைப்பாடு எடுக்கலைன்னா அவரை பி பிஜேபிக்கு பி டீம் பி டீம்னு சொல்லுவாங்க இருக்காது கூட அவர் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம், சொல்லுவாங்க.
இன்னொன்று திமுக தரப்பில் அவரை ஏற்றுக்கல, அவரை ஒன்றும் பெருசாக ப அவரை ஒரு பிரக அவரை வந்து
ஒரு பெரிய ஆளாக்காம சட்டிலாக வச்சுக்கிறாங்க.
காட்டலை, அவங்க அவர் பெருசாக அவரை இது பண்ணலை.
ஓகே, எடுத்துட்டு போல.
அசிட்டிஸ் எதிர்க்கவும் இல்லை, அசிட்டிஸ் டீல் பண்ணுறாங்க.
ஓகே.
பெரிய பொருட்டாக கருதலைன்னு எடுத்துக்கலாம் ஒன்று.
ம்
இன்னொன்று வந்து எடப்பாடிக்கு ஆதரவு கொடுக்கல, அரசியல் ரீதியாக எந்த லாபமும் இல்லை. ஒரு காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலினை ஒரு ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடுறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை வச்சு எந்த காலமும் தோக்கடிக்க முடியாதுங்கிறதும் விஜய்க்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள விஜயோட அந்த விளம்பரம் அவருக்கு திரைத்துறைக்கும் லாபம்தான், சீமானுக்கு அரசியலுக்கும் லாபம்தான்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் தடுப்பு அந்த துறையில இருக்கிற ஒரு தலைமை அதிகாரி ஞானேஸ்வர் அவர்களை வந்து பணியிட நீக்கம் செஞ்சிருக்காங்க. அவர் ஆல்ரெடி அவர் மேல கேசஸ் இருந்தாலும் முக்கியமான கேஸ் பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக்குடைய கேஸ்ல அவர் ஒன் ஆஃப் the மெம்பரா இருக்கார் அந்த விசாரணை குழுல. அப்படி இருக்கும்போது சடனா ஏன் பணியிட நீக்கம்?
டிபார்ட்மெண்டல் நடவடிக்கை ஏதாவது இருக்கலாம். நான் எனக்கு உண்மையிலே ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், இது சம்பந்தமான டெக்னாலஜிஸ் என்னன்னு எனக்கு தெரியல.
ஓகே ஓகே. தெரியல. ஓகே, நீங்க ஓப்பனா சொல்லிடுவீங்க.
தெரிஞ்சால் நான் என்னங்கிறத எனக்கு தெரிஞ்சதை பேசிடுவேன்.
ஆமா, பேசிடுவீங்க,
எனக்கு தெரியல, ஒரு துறைபூர்வமான ஏதாவது நடவடிக்கையாக இருக்கலாம்.
இருக்கலாம். சார், இப்போ நீங்க மோடி அவர்களையும் பிஜேபி, congress இது ரெண்டுத்தையும் நீங்க கூர்மையா பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக மோடி அவர்கள் வந்து ராஜஸ்தான் பிரச்சாரத்துல ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து முஸ்லீம்ஸ்க்கு அகேன்ஸ்டாக பேசிட்டு இருக்காரு அப்படின்ற பேச்சு வந்தாலும் இப்போ வந்து ம டைரக்டாகவே வந்து காங்கிரஸையும் முஸ்லீம்ஸ்க்கையும் வந்துட்டு அவர் ரொம்ப தாக்கி பேசின மாதிரி தான் இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல சார், அதுக்கு அகேன்ஸ்டாக ராகுல் காந்தி கூட ட்வீட் கூட போட்டிருக்காரு. அண்ட் ஏன் இந்த மாதிரி ஒரு வெறுப்பு அரசியல்?
அதாவது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி நினைக்கிறேன், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம்.
அன்னைக்கு மன்மோகன் சிங் சொல்கிறாரு, இந்த நாட்டோட ரிசோர்ஸஸுக்கு வந்து முஸ்லீம்ஸ் தான் ப்ரியாரிட்டி கொடுக்கணுங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாரு.
ம்
அதைத்தான் இன்னைக்கு மோடி பே பேசுகிறாரு.
ஓகே.
மோடிக்கு எதிராக ரிசர்வேஷனை மோடி அழிச்சிருவாருன்னு சொல்கிறீங்க. இது பொய் பிரச்சாரம்.
ம் ம்
நான் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணமே அம்பேத்கர்னு இன்னைக்கு இல்லை, ஆட்சிக்கு வந்த காலகட்டத்திலேருந்தே சொல்லியிருக்கிறாரு. இப்பவும் போன வாரம் அதை சொல்லியிருக்கிறாரு.
ம்
அந்த அளவுக்கு அம்பேத்கரை குளோரிஃபை பண்ணி சொல்கிறாரு. பீம் ஆப் அவர் தான் இது பண்ணுறாரு. ஆனால் நீங்கள் ரிசர்வேஷனே மோடி ஒழிச்சிருவாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
சொல்கிறீங்க. ஆமாம்,
இது பீகார் இதுலையுமே வந்து ரிசர்வேஷன் தொடருன்னு அசூரன்ஸ் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்தாரு. இன்றைக்கும் எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் தொடருது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
தொடருது. ஓகே.
ஆனால் நீங்கள் இட இடஒதுக்கீடை மோடி அழிச்சிருவாருன்னு பொய் பிரச்சாரம் பண்ணி அட்டவணை பிரிவு மக்கள் மத்தியிலையும் அட்டவணை பழங்குடி பிரிவினர் மக்கள் மத்தியிலும் பொய்யா மோடிக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறீங்க.
ம்
அதே மாதிரி கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி இதே இந்து நாடாட்ட ஆக்கிடுவாருங்க. அர்த்தம் தான் சொல்லலை. அதை இந்த நாடு வந்து செக்குலர் ஸ்டேட்டுங்கிறத மாற்றி செக்குலர் ஸ்டேட்டே இந்திரா காந்தி அம்மையார் இடைச்சர்கள் தான், இந்த நாடுன்னு தியோக்ராட்டிக் ஸ்டேட்டாட்ட ஆக்கிடுவாருங்கிற அடி அடிப்படையில் கான்ஸ்டியூஷனை இது பண்ணிடுவாருன்னு எலெக்ஷனே இனிமேல் நடக்காதுன்னெலாம் கடுமையாக பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ம் ம்
நீங்கள் எந்த புள்ளிக்குள்ளே மோடி அடிக்க நினைக்கிறீங்களோ அந்த புள்ளிக்குள்ளே ஆமாம் நான் இப்படித்தான், என்ன நடந்துரும், நான் இந்து தான்ங்கிறத அவர் சொல்ல வர்றார். நான் இந்துக்களுக்கானவன் தான், பிராமண இந்துக்களுக்கானவன் தான், அப்பர் காஸ்ட் இந்துக்களுக்கானவன் தான், ஓபிசி இந்துக்களுக்கானவன் தான், எம்பிசி இந்துக்களுக்கானவன் தான், எஸ்சி இந்துக்களுக்கானவன் தான், எஸ்டி இந்துக்களுக்கானவன் தான், எல்லா இந்துக்களுக்குமானவன் தான் நான் அவர் இந்த இடத்துல சொல்கிறார். நீங்கள் அம்பேத்கரால் தான் இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொன்ன பிறகும் நீங்கள் திரும்பி அவரை பற்றி இடஒதுக்கீடை காலி பண்ணிடுவாருன்னு சொல்கிறீங்க. நீங்கள் கான்ஸ்டியூஷனை மாற்றிடுவாருன்னு சொல்கிறீங்க. அப்போ அவருக்கு எதிராக மக்கள் மத்தியில் கடுமையான ஒரு பிரச்சாரத்தை இந்துக்களை பிளவுபடுத்தும் விதமாட்டு நீங்கள் சொல்லும்போது இந்துக்களை ஆழ்வார்கள், நயனார்கள், நாயன்மார்கள், ப பரசுராமன், தென் யாருமே ஒற்று ஒற்றுமைப்படுத்தாத அளவுக்கு இந்துக்களை எலக்ட்ரல் ரீதியாட்டு இந்தியாவில் தாய் திரு நாட்டில் ஒற்றுமைப்படுத்தியிருக்கிறது மோடி தான். அவர் அந்த இடத்துக்குள்ளே தான் இந்து ஹிருதய சாம்ராட் தான் அவர் புகழப்படுறாரு. அந்த இடத்துக்குள்ளே அவர் எதிரிக்க குற்றச்சாட்டை ஆமாம் நான் என்ன சார்ந்தவங்களுக்கு நம்பிக்கைக்குரியவன் தான்னு ஆணித்தரமாக தெளிவாக நிற்கிறாரு. இன்னும் பேசலாம். அவர் ட்ரிபிள் டலாக்கை அபாலிஷ் பண்ணி ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எவ்வளோ இருந்தாலும் கூட இந்துக்களை இந்த அளவுக்கு எல்லா பிரிவு இந்துக்களையும் ஒற்றுமைப்படுத்தினவர் மோடி. பட் அவர் முஸ்லீம் பெண்களுக்காகவும் ட்ரிபிள் டலாக் பண்ணி ஒரு ப்ரொக்ரெசிவாக பிற்போக்குத்தனத்தை மாதிரி அதெல்லாம் பண்ணி கொடுத்தவர் தான். பட் நீங்கள் இந்த இடத்துக்குள்ளே வச்சு அவரை கார்னர் பண்ணுறதுனால இடஒதுக்கீட்டை எடுத்துருவார், கான்ஸ்டியூஷனை ஒழிச்சிருவார், அம்பேத்கருக்கு கான்ஸ்டியூஷனை அழிச்சிருவார்லாம் சொல்லும்போது அவர் அந்த இடத்துக்குள்ளே தான் இந்துக்களுக்கு உறுதியானவன் தான், இந்துக்களின் நலனை காப்பாற்றக்கூடியவன் தான், எல்லா இந்துக்கள் நலனையும் காப்பாற்றக்கூடியவன் தான். என்கிட்ட இருந்து இந்துக்களை நீங்கள் பிரிச்சிட முடியாது. அது நீங்கள் வாஜ்பாயிட்ட நடந்திருக்கும், அத்வானிஷ்ட நடந்திருக்கும், என்கிட்ட நடக்காது. ரெண்டாயிரத்தி ஆறில் நீங்கள் சொன்னீங்க எல்லா ரிசோர்ஸஸும் முஸ்லீம்ஸுங்கிறதுல அது ப்ரியாரிட்டி முஸ்லீம்ஸுங்கிறதுல மன்மோகன் சிங் சொன்னார். ஒம்போதில் ஜெயித்தீங்க, அது அத்வானி, அது வாஜ்பாய், இது மோடி. அப்பர் காஸ்ட் இந்து மோடி கூட இருக்காங்க, ஓபிசி இந்து இருக்காங்க, எல்லா இந்துக்கள்லையும் மோடி மோடிக்கு மெஜாரிட்டி வந்துட்டு எஸ்சி இந்துக்களில் மட்டும் கொஞ்சம் மெஜாரிட்டி குறைவு. அதையும் அவர் சரிப்படக்கூடிய வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அமித்ஷா எந்தெந்த இந்து எந்தெந்த ஓபிசி சமூகங்களுக்கெல்லாம் மோடி பிரதிநிதித்துவம் கொடுத்தாரு, எந்தெந்த பிரதிநிதித்துவம் இல்லாத எஸ்சி சமூகங்களுக்கெல்லாம் மோடி அமைச்சர்கள் பிரதிநிதித்துவம் கொடுத்தாரு, இது ஓபிசி கான்ஸ்டியூஷன் ஸ்டேட்டஸ் கொடுத்தது, எஸ்சி எஸ்டி அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்தது, எஸ்சி எஸ்டி அமெண்ட்மெண்ட் யாரெல்லாம் எதிர்த்து பண்ணி கொடுத்தாருங்கிறதெல்லாம் அமித்ஷா பேசுகிறாரு. ஸோ ஒட்டுமொத்த இந்துக்களுக்கு உறுதியான மோடியை நீங்கள் இட இடஒதுக்கீடை ஒழிச்சிருவார், கான்ஸ்டியூஷனை திருத்திடுவார், இதெல்லாம் பொய் பொய் பிரச்சாரம் பண்ணும்போது ஆமாம் நான் எல்லா இந்துக்களுக்கும் உறுதியானவன் தான் மோடி உங்களோட குற்றச்சாட்டை ஏற்றுக்கிட்டு அது நிற்கிறாரு. வெளியே வந்து நீங்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுகிற மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே பிரச்சாரம் பண்ணப்படுது. தமிழ்நாடு சென்ட்ரிக்கா அது அப்படி தான் பண்ணப்படும். பட் தமிழ்நாடோட பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் வேறு, மத்திய பிரதேஷ் வேறு, ராஜஸ்தான் வேறு, சத்தீஸ்கர் வேறு, ஜார்க்கண்ட் வேறு, குஜராத் வேறு. அங்கெல்லாம் மோடி பெரிய வெற்றியை பெறுவார். ஒட்டுமொத்த இந்துக்களின் ஒரு காவலராக தான் மோடியை பார்ப்பாங்க, எல்லா இந்துக்களுக்குமான ஒரு தலைவராக தான் மோடியை பார்ப்பாங்க. அதனால மோடி அங்கே இடத்துல பெரிய வெற்றியை பெறுவார். மோடியே ஒரு ஓபிசி தான், அம்பேத்கரால் தான் இந்த இடத்துக்கு வந்தோடனே ஆயிரம் முறை சொல்லிட்டார். என்றாலும் பொய் பிரச்சாரத்தை congress சொல்லும்போது ஆமாம் நான் இப்படி தான் அங்கிறத அவர் ஆடித்தரமாக அதை அசர்ட்டிவாக மோடி சொல்கிறதா நான் பார்க்குறேன்.
முன் வச்சு பேசுறாரு. ஏன்னா அதே மாதிரி சார், இப்போ டிடி நம்ம தமிழ் பார்க்குறோம் இல்லையா, பொதிகை, அது வந்து தூர்தர்ஷனா பேர் மாத்துனாங்க. அது இருந்தாலும் நியூஸ்னு அந்த லோகோ ஒன்று வரும் பார்த்துருக்கீங்களா சார்? அது ரெட்டாக இருந்தது, இப்போ வந்து காவி கலராக மாறி இருக்கு. அதுக்கு முதலமைச்சர் அவர்கள் கூட வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, எல்லாத்தையும் ஹிந்தி மயமாக மாத்துறாங்க, எல்லாத்தையும் காவி கலர்ல மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பாடத்திட்டத்தில் வச்ச தலைவர்கள்லாம் அவங்களுக்கு வாக்கு வங்கியை கொடுக்கக்கூடிய தலைவர்கள் தானே. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பாடப்புஸ்தகத்தில் வச்ச தலைவர்கள் எல்லாம் அவங்களுக்கு வாக்கு வங்கியை கொடுக்கக்கூடிய தலைவர்கள் தானே வச்சிங்க.
அப்போ உங்கள் ஆட்சி நீங்கள் தானே வைப்பீங்க, அவங்க ஆட்சி அப்படி தான் வைப்பாங்க.
அப்போ இதுல தப்பே இல்லைன்றீங்க.
தப்பு இல்லை, அவங்க ஆட்சிங்கிறனால அவங்க இதை ரெட்டில் இருந்ததை காவிக்கு அவங்க மாற்றுறாங்க.
ரெட்ல இருந்து ஓகே
தப்பு இல்லை நான் சொல்ல வரல.
ஓகே.
இப்படி தான் அரசியல் கட்சிகள் தங்கள் வளர்ச்சிக்கு செய்வாங்க. அதிகாரம் தங்கள்கிட்ட இருக்கும்போது தங்களுக்கு சாதகமாக தான் பண்ணுவாங்க.
இல்ல அதுல அவர் நேத்து அவரோட கண்டன அறிக்கையில அவர் மென்ஷன் பண்ணிருக்கிறது என்னன்னா, திருவள்ளுவர் சிலைக்கே வந்துட்டு காவி அடிச்சிருக்காங்க.
அது இங்கே உள்ள அரசியல் நிகழ்வு, அது அரசியல் நிகழ்வு, இது அரசு நிகழ்வு.
ஓகே.
அரசு நிகழ்வு நீங்கள் அரசு பாட புத்தகத்தில் ஒவ்வொரு தலைவரையும் நீங்கள் குளோரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வாக்கு வங்கியை மையமாக வச்சு தானே பண்ணுறீங்க. அதே மாதிரி அவங்க அவங்க வாக்கு வங்கியை மையமாக வச்சு தான் பண்ணுவாங்க.
ம் ஆமா. சரி, இப்போ அதே மாதிரி பார்த்தா டெல்லியில அந்த உள்துறை அமைச்சகம் பில்டிங்ல வந்து தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அதையும் அரசியலாக்கி டிஎம்கே ஐடி விங்க என்ன சொன்னாங்கன்னா, அதுல சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கும், மேபி அவங்களே கூட எரிச்சிருக்கலாம் அப்படின்றாங்க.
ஏங்க ரிசல்ட் வர்றத வர சந்தோஷப்பட்டுட்டு போட்டுங்க. திமுக ஐடி ஐடிவிங்க தாராளமாக சந்தோஷப்பட்டுட்டு போட்டு மூன்றாவது முறையும் Modi பிரதமராக வருவார்.
Okay sir. ம்
தமிழ்நாட்டை வச்சோன்னு அவர் வரல. தமிழ்நாட்டில் திமுக அணி தான் ஜெயிக்கணும்னு நம்ம யதார்த்தத்தை மீறி நான் பேச விரும்பலை, டால் கிளைம் எல்லாம் வைக்க விரும்பலை.
ஓகே. ஆமா,
ஸோ இதுதான் ரிசல்ட்டு, இப்படி தான் வரும். ஸ்ட்ரக்சரை மீறி Modi யை எந்த மாநிலத்திலும் யாருமே வந்து அழிச்சிட முடியாது. பட் மகாராஷ்டிராவில் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் குறவு தான், லீடர்ஸ் இல்லை, ஆர்கனைசர்ஸ் தான் இருக்காங்க. Modi லீடர்ஷிப்பில் தான் ஏறி வரணும். But Sharad Pawar leader, Uddhav Thackeray leader. ஆனால் மகாராஷ்டிரா விட்டு தாரேன்னு சொன்னால் எப்போ வேணாலும் உத்தவ் தாக்கரே Modi பக்கம் வருவாப்புல. நிதிஷ்குமாருக்கு பீகாரை விட்டு கொடுக்கணும்னு சொன்னதுமே அவர் Modi உடனே வந்த மாதிரி மகாராஷ்டிரா உங்களுக்கு விட்டு தாரேன்னு சொன்னால் அங்கே மேஜர் பார்ட்னர் கூட உத்தவ் தாக்கரே எப்போ வேணாலும் Modi கூட பி Modi அலைன்ஸ் கூட என்டிஏக்குள்ளே வர்றதுக்கு தயாராக தான் இருக்காங்க.
பிஜேபிக்கு வர. ஓகே.
இதே மாதிரி தான் பல மாநிலங்கள்லையும் எதிர்கட்சிகள் இருக்காங்கிறது உண்மை.
ம்
Modi ரொம்ப கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிறாப்புல.
ஓகே.
எப்படி இங்கே நான் ஸ்டாலின் ஜெயிப்பார்னு சொன்னால் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காப்புல. ஸோ கமல்ஹாசன் வந்திருக்காரு. பல விஷயங்கள் நம்ம ஏற்கனவே சொன்னேன்.
நீங்க பே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஆ
அதே மாதிரி தான் யூபியில் ஐம்பத்தோரு சதவீத வாக்கு எடுத்திருக்கோம் எடுத்திருக்கிறாரு.
ம்
ஜெயந்த் சௌத்ரி அஜித் சிங்கோட பேரன் கூட்டணிக்குள்ளே வந்திருக்கிறாப்புல.
ம்
மாயாவதி பெரிய எதிர்ப்பை கொடுத்து கொஞ்சம் சீட்டு ஜெயித்த மாயாவதி தனியாக போயிட்டாங்க. congress அகிலேஷ் என்ன என்ன பண்ணிட முடியும்? அவங்க ஐம்பதுக்கு மேலே இருக்காங்க. Modi லீடர்ஷிப்பு கூட கொஞ்சம் ஏற்றிட்டு போகும். அடுத்தால பீகாரில் எடுத்துட்டிங்கன்னா வெற்றி பெற்ற அணி கூட சிராக் பஸ்வான் ஏற்கனவே இருந்தவர் தான், உபேந்திர குஷ்வா இருக்கார், மாஞ்சி இருக்கிறாரு. வெறும் தேஜஸ்வி யாதவும் congress என்ன பண்ண முடியும்? Tejashwi Yadav powerful leader, Akhilesh powerful leader.
ம்
But voting strength எவ்வளோ மே மேரி எவ்வளோ தான் இழுத்துட்டு போக முடியும் ஸ்ட்ரக்சரை தாண்டி? க தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு நம்ம சொல்கிற மாதிரி தான்.
ஓகே.
அதே மாதிரி பாராளுமன்றம்னா ஒன் டு ஒன் ஸ்டேட்டில் Modi தான் மேலே போகிறாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, டெல்லியில் ஒன்று ரெண்டு தொகுதியில் பாதிப்பு இருக்கலாம். அது congress ஆம் ஆத்மி பொருந்தா கூட்டணியால் அந்த பாதிப்புகள் கூட அகன்று போகலாம். பஞ்சாபில் ஆம் ஆத்மியே கொஞ்சம் நல்லா வரலாம். ஸோ ஒரு சில இடங்களில் மிக சிறிய பாதிப்பு தாண்டி எல்லா இடமும் நல்லா இருக்காப்புல.
ம் ம் ம்
வெஸ்ட் பெங்கால்லையும் ஒரிசாவிலையும் Modi ஏறி வரலாம். ஆந்திராவில் பதினாலில் ஜெயித்தது மாதிரி ஒரு கூட்டணியில் ஜெயிக்கலாம். அது இல்லாத பட்சத்தில் கூட ஜெகன் வந்து Modiக்கு ஆதரவான எண்ணம் உள்ளவங்க தான்.
சப்போர்ட் பண்ணுவார். ஓகே.
கர்நாடகாவில் தேவகவுடா பத்து பர்சன்ட் பலம் கொண்ட ஒரு கூட்டணிக்கு வந்தது கூடுதல் பலத்தில் தான் இருக்குது.
ம்
கேரளாவில் மந்திரத்தில் மாங்காய் விழுந்துரும் நான் சொல்ல தயாரில்லை. கொஞ்சம் ஃபைட் பண்ணுறாங்க. ஆற்றிங்கல், திருச்சூர், சில இடங்களில் ஃபைட்டிங் இருக்குது. ஏ கே ஆண்டனிக்கு மகன் அனில் ஆண்டனி, ராஜீவ் சந்திரசேகர் திருவனந்தபுரம். அது கூட நம்ம சசி தரூர் வந்து கிறிஸ்டின் முஸ்லீமை கன்சால்டேட் பண்ணி ராஜீவ் சந்திரசேகரை தோக்கடிக்கக்குள்ள வாய்ப்புகள் அதிகங்கிறது நமக்கு தெரியுது. கம்யூனிஸ்ட் கீழே போகும், congress வந்து பாஜகவை தோக்கடிக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. மும்முனை போட்டி டைட்டாக நடந்தனா ஒரு வேளையில் தப்பி வரலாம். அது விஜயனும் வந்து சிஏஏ பல விஷயங்களை congress ஐ கார்னர் பண்ணுறாரு. ஸோ அங்கே வந்து பாஜகவுக்கு வாய்ப்பு குறைவுன்னு ஒத்துக்கிறோம். தெலுங்கானாவிலையும் congress கொஞ்சம் ஏறும், பாஜகவும் நாலு ஒரு அஞ்சாறு ஆட்டம் ஆக்கக்கூடிய அவ்வளோ சூழ்நிலை வரலாம்.
வாய்ப்புகள் இருக்கு. ஓகே.
ஸோ இதுதான் நிலவரம். இதெல்லாம் முன்ன விட இருபத்தஞ்சி சீட்டு உள்ள ஆந்திராவில் சீட்டு கூடுதே, அதே நம்ம பார்க்கணுமில்ல.
பாக் ஆமாம் சார், ஆமாம்.
அப்போ எந்த வகையில் பார்த்தாலும் மூன்றாவது முறை Modi வந்து மீண்டும் பிரதமர் ஆவார். அது நெஹ்ருவின் சாதனையை Modi முறியடிப்பார். அதே வேளையில் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கார். ஸ்டாலின் ஒரு அணியை இண்டாக்டாக வச்சுக்கிடுவார். நான் மற்றவங்கள மாதிரி congress இருபது சீட்டுக்கு வந்துடும், விடுதலை சிறுத்தைகள் அஞ்சு சீட்டு வந்துலாம் சொல்ல மாட்டேன். வெற்றி பெற்ற அணியை வெற்றி பெறுறது வரை அவங்க கன்டினியூ பண்ணுவாங்க. அக்கா அகாமடேட் அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸு. ஸ்டாலின் கொடுக்குறது M P post, M L A post, councillor post இருக்கும்போது அந்த அணி இண்டாக்டாக தான் இருக்குங்கிற என் கருத்தும் நான் தெளிவுபட சொல்லிக்கிறேன். திமுக ஐடி விங்கு தேர்தல் முடிவு வர்றது வரை சந்தோஷப்பட்டுக்கலாம். Modi போயிடுவார் போயிடுவார், Modi மீண்டும் பவர்ஃபுல்லாக வந்து உட்காருவார்.
எல்லாத்துக்குமே ஜூன் நான்காம் தேதி தான் பதில் கிடைக்கும் இல்லையா சார்?
எல்லா விஷயத்துக்கும் பதில் கிடைக்கும். அதில் நம்ம மாறுபட்ட கருத்து வேண்டாம். பட் நம்ம நம்புகிறோம் Modi வந்து மூன்றாவது முறையும் பதினாலு பத்தொன்பதோட பெரிய வெற்றியை பெற்று வருவார். ஒட்டுமொத்த இந்துக்கள் மத்தியில் அவருக்கு ஆதரவு வளையம் இருக்குங்கிறத நம்ம நம்புகிறோம். அதே மாதிரி நாம் தமிழர் சீமான் ஒன்று நாலு ஏழுன்னு தனிச்சு துணிச்சலோட தனியாக நிற்கிறவருக்கு மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு வளையம் இருக்கும். அவர் அடுத்த கட்ட ஜம்பையும் பார்ப்பாருங்கிறத நம்புகிறோம். அதை சவுக்கு சங்கர் தம்பியை ஒத்துக்கிட்டதுக்கு தம்பிக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம்.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மக்களுக்கு தேவையான நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா.